அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழாம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கூடுதல் தகவல்களாக ஓல்டு அட்வான்ஸ் தமிழ்லேருந்து பழமொழிகள், இதில் ஓமை தொடர் பார்த்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பழமொழிகள், மரபு தொடர்கள் ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம். பழமொழிகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இதில் ஒரு இருபத்தேழு பழமொழிகள் இருக்குது. இது வந்து பழமொழி நானூறுலேருந்து எடுத்தது. இதில் ஒரு பதினாறு வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்போவும் நம்ம பயன்படுத்தி கொண்டு வர்ற பழமொழியாக இருக்குது. ஆயிரம் காக்கைக்கு ஓர்கால், ஆயிரம் காக்கைக்கு ஓர்கல், சாரி காலுன்ட்டேன், ஆயிரம் காக்கைக்கு ஒரு கல் போதும் அப்படிங்கிறது தான் பொருள். இருதலை கொல்லி எறும்பு, இறைத்தோறும் ஊறும் கிணறு, உமிக்குற்றி கை வருந்துவார், ஓடுக ஊரோடு மாறு, குன்றின் மேலிட்ட விளக்கு, தனிமரம் காடாதல் இல், திங்களை நாய் குரைத்தற்று, துணை என்பர் அப்பம் தின்பர், துணை என்பார் என்னார் அப்பம் தின்பார், நாய் காணின் கற்காணாவாறு. அதாவது கள்ளக்கண்டா நாயக்கான்னு நம்ம சொல்கிறோம்ல, நாய் காணின் கற்காணாவாறு, நாய்வால் திருந்துதல் இல், நிறைகுடம் நீர் தழும்பல் இல், நுணலும் தன் வாயார் கெடும், நுணல்னா தவளை, பசி பெரிதாயினும் புல்மேயாதாகும் புலி, புலி பசித்தாலும் புல்ல தின்னாதுன்னு நம்ம பார்த்துருப்போம். பாம்பரியும் பாம்பின் கால், பூவோடு நார் இயைக்குமாறு. இதெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்திட்டு வர்ற பழமொழிகளாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பொருள் சிறப்புடைய இலக்கிய பழமொழிகள். மொத்தம் இந்த இருபத்தேழு பழமொழிகளும் பழமொழி நானூறுலேருந்து எடுக்கப்பட்டதுன்னு புக்லேயே கொடுத்துருக்காங்க. ஐயரை ஈட்டு வரால் வாங்குபவர், ஏற்றக்கன்று ஏறாய்விடும், ஓர்த்தது இசைக்கும் பறை, கானகத்துக்க நிலா, சான்றோர் அவைப்படின் சாவாது பாம்பு, சுரை ஆள அம்மி மிதப்ப, சுரை ஆள அம்மி மிதப்ப, தமக்கு மருத்துவர் தாம், தம்மை உடைமை தலை, தீனால் திருவுடையார்கில், நனி வெந்நீர் இல்லம் சுடுகளாவாறு, நாய்மேல் தவிசிடுமாறு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தேழு பழமொழிகள் பழமொழி நானூறுலேருந்து. அடுத்தது ஒரு முப்பத்தோரு கேள்விகள் என்னங்கிறதையும் பார்த்துடலாம். இலக்கணம் மற்றும் யூனிட் செவன் சார்ந்த கேள்விகள். பின்வருவனவற்றில் பொருந்தாததை தேர்வு செய்க.
நாலடியாரில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற மூன்று பகுப்புகள் உள்ளன. நாலடியாரை இயற்றியவர் நல்லாதனார். நாலடியாரில் நானூறு வெண்பாக்கள் உள்ளன. நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்பதில் நாலு என்பது நாலடியாரை குறிக்கும். இதில் பார்த்தவொடனே சொல்லிடுவோம், நாலடியாரை இயற்றியவர் நல்லாதனார், சமண முனிவர்கள் தான் வரும். பொருந்தாதது ஆப்ஷன் பி வந்து பொருந்தாதது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் நீதியை வலு வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை. இதில் அறநூல்கள் அப்படின்னு ஹெட்டிங் இருக்கிறதுனால நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? அந்த பதினெட்டு நூல்களில் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை பதினொன்று. பிறமொழி சொற்களை நீக்குதல். நமஸ்காரம் என்று சாஷ்டாங்கமாக விழுந்தவனை ஆசீர்வதித்தேன். இதற்கு பிறமொழி நீங்கிய சொற்றொடர் எதுங்கிறத அப்படி ஆப்ஷனில் பாருங்க. ஆப்ஷனில் வணக்கம் என்று நெடுஞ்சான் கிடையாக விழுந்தவனை வாழ்த்தினேன் என்பதுதான் பிறமொழி சொற்கள் அற்ற தொடராகும். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. ஆப்ஷனில் இதில் பார்த்தீங்கன்னா எது வரும்? வானூர்தி ஒரு அறிவியலாக்கம். இதில் சினிமா தேட்டர், சமஸ்தானம், விழாவிற்கு முக்கியஸ்தர்கள், இதெல்லாம் வந்து பிறமொழி சொற்கள். வானூர்தி ஒரு அறிவியலாக்கம் என்பது சரியான ஒன்று. மணிமொழி கோவை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் எது? இது நியூ அட்வான்ஸ் தமிழ் புக்கில் இருக்கும். இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்விதான். மணிமொழி கோவை எது வரும் பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மணிமொழி மும்மணி கோ சாரி மணிமொழி கோவை என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை என்பதாகும். அலுவல் சார்ந்த கலைச்சொற்களை கண்டறிந்து எழுதுக. ரப்பர் ஸ்டாம்ப். இதற்கு அலுவல் சார்ந்த தமிழ் கலைச்சொற்கள் என்ன வரும் உங்களுக்கு? இழுவை முத்திரை என்பது சரியான ஒன்று. Crying child will get milk இணையான தமிழ் பழமொழியை எழுதுக. இதில் ஓல்டு தமிழ் புக்கில் பார்த்தீங்கன்னா இது புக் பேக்கில் நிறையா வந்து இது மாதிரி ஆங்கிலத்தில் கொடுத்து இணையான தமிழ் பழமொழிகள் கொடுத்துருக்காங்க. அதையும் ரெஃபர் பண்ணிக்கோங்க. Crying child will get மல் மில்க்கு, இதற்கு அழுத பிள்ளை பால் குடிக்கும் என்பது சரியான ஒன்று. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ரைம் என்பது எதை குறிக்கும்?
ரைம் என்பது இயைபு தொடையை குறிப்பதாகும். பொருத்தமான பழமொழியை கண்ட கண்டறி. கட்ட கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா. இதற்கு பொருத்தமான பழமொழி ஆற்றுணா வேண்டுவது இல் என்பது சரியான பழமொழி. முன்றுறை அரையனார் என்ற பெயரில் அரையனார் என்னும் சொல்லின் பொருள் என்ன? அரையனார் என்ற சொல்லின் பொருள் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அரையனார் என்பது அரசனை குறிக்கும் சொல்லாகும். பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால், இது வந்து பழமொழி நானூற்று வரி. இதில் புகாவா என்பதன் பொருள் என்ன? புகாவா என்பதன் பொருள் என்ன? புகாவா என்பது உணவை குறிக்கும் சொல்லாகும். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. வளவன் கிணற்று தவளை போல வாழ்ந்தான். கிணற்று தவளை என்ன வரும்? வளவன் குறுகிய அறிவுடையவனாக வாழ்ந்தான். அவன் அறிவு எதுவும் இல்லாமல் இல்லை. அதில் அந்த நம்ம சொல்லுவோம்ல குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டுற மாதிரி குறுகிய அறிவுடையவனாக வாழ்ந்தான் என்பது சரி. கிளியை வளர்த்து பூனையின் கையில் கொடுத்தது போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் யாது? கிளியை வளர்த்து பூனையின் கையில் கொடுத்தது போல, இந்த உவமை உணர்த்தும் பொருள் துன்பத்தை குறிப்பதாகும். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்க. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் என்ன பண்ண மாட்டாங்க? உதவ மாட்டார் என்பது சரியான ஒன்று. கீழ்காணும் பொருள் உணர்த்தும் உவமை யாது? பற்று கோடற்ற. பற்று கோடற்ற. இதற்கு சரியானது பார்த்தீங்கன்னா அடியற்ற மரத்தை குறிப்பதாகும். சரியான உவமையை தேர்ந்தெடுக்க. வேகம். வேகத்திற்கு சரியான உவமை என்ன? ஆப்ஷன்ல காய்ந்த மாடு கம்பங்கொள்ளையில் மேய்ந்தாற் போல என்பதுதான் சரியான உவமையாகும். நீருக்குள் பாசி போல பொருத்தமான வாக்கியத்தினை தேர்ந்தெடுக்க. நீருக்குள் பாசி போல ஆப்ஷன்ல அப்படி பாருங்க.
இதில் அறிவழகனும் தமிழ் செல்வனும் உற்ற நண்பர்கள், ஒற்றுமைதான், நீருக்குள் பாசி போல என்பது ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல என்ற உவமைக்கு ஏற்ற தொடர் எது? காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நான் கடின உழைப்பினை மேற்கொண்டாலும் மணியினை போல உயர முடியவில்லை. ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. அறவுரக்கோவை எனும் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை என்ன? அறவுரக்கோவை இதில் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா பத்து அதிகாரங்களை கொண்டது. அறவுரக்கோவைனா என்ன நூல்னு உங்களுக்கு தெரியும். மேதையில் சிறந்தன்று என முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது எதை? மேதையில் சிறந்ததன்று என முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது என்னவா இருக்கணும்? கற்றது மறவாமை என்பது சரி. கீழ்காணும் கூற்றுகளில் முதுமொழி காஞ்சி குறித்த செய்திகளில் ஒரு செய்தி தவறானது, அதை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. முதுமொழி காஞ்சி இதில் எழுதியவர் கூடலூர் கிழார். தொல்காப்பியர் கூறும் அம்மை என்னும் வனப்பில் இப்பாடல்கள் அடங்கும். ஆத்திச்சூடி நூல்களுக்கு முன்னோடி முதுமொழி காஞ்சி. இதில் முதுமொழி என்றால் பழமொழி, காஞ்சி என்றால் நிலையாமை. இது பழமொழியில் நிலையாமையை கூறுகிறது என்பது தவறான ஒன்று. ஆப்ஷன் ஏ வந்து தவறான ஒன்றாகும். பிழை திருத்தம். வலுவு சொல்லற்ற தொடர் எது? ஆப்ஷனில் இது என்ன வரும்? நீ வந்தாய் என்பது வலுவு சொல்லற்ற தொடராகும். செரு அடுதோல் என்ற அடைமொழி பெற்றவர் யார்? செரு அடுதோல் நல்லாதனார் என்பதுதான் சரியான ஒன்று. பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. ஏலாதி, ஆசாரக்கோவை, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம். இதில் பொருந்தாதது ஒன்று இது ஆசாரக்கோவை. மற்ற மூன்று நூல்களும் மருந்து பொருட்களால் பெயர் பெற்றது. ஆசாரக்கோவை என்பது பொருந்தாத ஒன்று. திரிகடுகம் பற்றிய கூற்றுகளில் பொருத்தமற்றதை குறிப்பிடுக. இதில் திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். திரிகடுகம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. சுக்கு மிளகு திப்பிலியாலான மருந்து பெயர் திரிகடுகம். மூன்று கடுகம்னா காரமான பொருள், சுக்கு மிளகு திப்பிலி. இதில் நூற்றி இரண்டு வெண்பாக்களை கொண்டது என்பது சரி தவறு. காப்பு செயலோட நூற்றி ஒரு வெண்பாக்களை கொண்டது. மரபு பிழைகளை நீக்கி சரியானதை தேர்க. கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. இதுக்கு என்ன வரும்?
பறித்துன்னு சொல்ல மாட்டோம். கொடியில் உள்ள மலர்களை கொய்து வா என்பது சரியான மரபுச்சொல். நுணங்கி நூல் நோக்கி இளையா இத்தொடரில் நுணங்கி என்பதன் பொருள் என்ன? நுணங்கி நூல் நோக்கி இளையா இத்தொடரில் நுணங்கி என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு என்பதை குறிக்கும். ஏலாதி எத்தனை வெண்பாக்களை கொண்டது கொண்டுள்ளதுன்னு பாருங்க. ஏலாதி பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓரு வெண்பாக்களை கொண்டது ஏலாதி. தமிழ்மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரை எழுதியவர் யார்? தமிழ்மொழி தோற்றமும் வளர்ச்சியும் இந்த ஆங்கில கட்டுரையை எழுதியவர் சி லக்குவனார் ஆவார். தே போ மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை என்ன? தே போ மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை பார்த்தீங்கன்னா குடிமக்கள் காப்பியம் என்பது சரி. கடைசி ஒன்று, ஏலாதி பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவை? இதில் பார்த்தீங்கன்னா பாடல் தோறும் ஆறு கருத்துக்களை விளக்கி கூறும் அற இலக்கியம் ஏலாதி. ஏலாதி நூல் தற்சிறப்பாயிரம் சிறப்பாயிரம் உட்பட நூறு செய்யுட்களை கொண்டது. இப்போ தான் பார்த்தோம், எண்பத்தி ஓரு செய்யுட்கள் கொண்டது. ஏலக்காய், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி எனும் ஆறு பொருள்கள் சேர்ந்து மருந்து உடல் பிணி போக்கி நலம் செய்யும். இதுவும் சரி. அதுபோல் ஏலாதியில் ஒவ்வொரு செய்யுளிலும் சொல்லப்பட்ட எட்டு அறக்கருத்துக்கள் வராது, ஆறு கருத்துக்களும் மக்களது மனநோயாகிய அறியாமையை போக்கி தெளிவு தருவன. இதில் ஆப்ஷனில் ஒன்று மற்றும் மூன்று வந்து சரியானதாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.